வத்த குழம்பு செய்யறதுக்கு நம்ம என்னென்ன எடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மாங்காய் எடுத்திருக்கோம், மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கோம், பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி எடுத்திருக்கோம். மாங்காய் வந்து ஒரு மணி நேரம் தண்ணியில் வந்து ஊற வைக்கலாம். இப்போ இப்போ புளியை வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ எடுத்துருக்கக்கூடிய மாங்காவையும் வந்து ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சிடலாம். இப்போ வானலியை வந்து அடுப்பில் வச்சாச்சு, தண்ணிலாம் வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக நல்லெண்ணெயும் அதோட சேர்த்துக்கலாம். இப்போ காயெல்லாம் அரிஞ்சு எடுத்து வந்தாச்சு. இப்போ எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதை வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாக வந்ததுக்கு அப்புறமே தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கிட்டே இருப்போம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மேலோட்டமாக வதக்கிட்டே இருப்போம் சிம்மிலேயே வச்சு. இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய புளி தண்ணியில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதோட ஊற வச்சு அந்த மாங்காவையும் இதில் சேர்த்துக்கலாம். மாங்காய் போட்ட கையோட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. இப்போ இதோட தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இது அப்படியே லைட்டாக கிண்டி விட்டுருவோம். அடுத்து இது அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டு நம்ம வந்து ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சிருவோம். அதை தட்டு போட்டு இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே சுண்டி இருக்குது. இப்போ வந்து வெல்லத்தை சேர்த்துப்போம் இனிப்புக்கு. அச்சு வெல்லம் இல்லை உருண்டை வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே ஒரு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இப்போ மூடி வைக்க வேணாம், அப்படியே சிம்லேயே அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் நிப்பாட்டிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் சிம்லேயே வந்து கொதிச்சுட்டு இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ வத்த குழம்பு வந்து தயாராகிடுச்சு. மதியத்துக்கு நம்ம சாதத்துக்கு சுட்டு சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும். இதோட பீட்ரூட் வறுவலும் கீரையும் நம்ம தொட்டு சாப்பிட்டோம்னா இன்னமும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.